இந்த உலகில் பல தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருந்தாலும் கூட இந்த பல மர்மங்கள் வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்னமும் இருக்குங்க. இந்த அலக்சா முக்கோணம் பார்த்தோம்னா என்கரேஜிங் மற்றும் அந்த ஜீனாங் அப்புறம் அந்த இணைக்கும் புள்ளியாக பார்த்தோம்னா உட்கிராங் சொல்லிட்டு ஒரு இந்த மூன்று புள்ளிகள் சேர்ந்தாங்க இது அலெக்சா முக்கோணம் என்று சொல்கிறாங்க. இப்படி அப்படி இந்த அலெக்சா முக்கோணத்தை தாங்க பயங்கரமான ஒரு மர்மமாக இன்னும் அமைஞ்சிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டக்ளஸ்ங்கிற ஒரு சி ஃபிஃப்டி ஃபோர் இந்த விமானம் மூலமாக, ராணுவ விமானம் மூலமாக இங்கே போய் என்ன மர்மம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு போயிருக்கிறாங்க. சுமார் நாற்பத்தி நாலு பேர் போயிருக்கிறாங்க. ஆனால் அந்த நாற்பத்தி நாலு பேரும் மாயமானது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்துதுங்க அந்த கவர்மெண்ட்டை. அப்படி என்னதான் அங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கா ஹவுஸ் தலைமையிலான ஒரு தாமஸ்ன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ரசல், அந்த பைலட்டு ஜான் சொல்லிட்டு இவங்க ஒரு குழு வந்து இங்கே அந்த அந்த அமெரிக்கா விமானத்தில் பயணம் பண்ணிக்கிறாங்க. இது இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு. ஆனால் அவங்களும் என்ன ஆனாங்கன்னு தெரியலைங்க. அந்த இடத்துக்கு போனோன்னா மாயமாக மறைஞ்ச மாதிரியும் அந்த அரசாங்கம் சொல்கிறாங்க. இல்லைங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு தக்க கேரி பிராங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து இங்கே வேட்டையாடுறதுக்காக போயிருக்கிறாரு இந்த காட்டுக்குள்ளே. ஆனால் போனவர் போனவர் தாங்க, வீடு திரும்பவே இல்லைங்க. அவர் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த முள்ளமன்றி இந்த ஆற்றோரத்தில் ஒரு மண்டை ஓடு கிடச்சிருக்குங்க. அந்த மண்டை ஓடை எடுத்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த மண்டை ஓடு வந்து இந்த இவரோட மண்டை ஓடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இவர் எப்படி செத்துருக்கலாம் அப்படின்னு ஒரு நினைக்கும் பொழுது இங்கே கரடிலாம் அதிகமாக இருக்குங்க. இந்த கரடினால தான் இவர் வந்து அடித்து கொல்லப்பட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த அரசாங்கம் சொல்கிறாங்க.